வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விடியல் மலரட்டும். ககாவா இவர் ஒரு கிறிஸ்தவ புரட்சியாளர். அன்னை தெரசாவுக்கு முன்னோடி, புதுமை புரட்சியின் தொண்டர், ஜப்பான் நாட்டு காந்தி, விடியலை தேடியவர், விடுதலையை தந்தவர். 4 லட்சம் பேர் இவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவர்களாயிருந்தார்கள் ஓர் காலத்திலே. இவர் பேச்சுக்கள் அனைத்தும் மக்களின் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதாக காணப்பட்டது. கடவுள் நமது சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களிடையே தங்குகிறார். அவர் சிறைப்பட்ட குற்றவாளிகள் நடுவே குப்பை மேட்டில் அமருகிறார், மத்தியில் இருக்கிறார். வேலைவாய்ப்பு நிறுவனங்களுக்கு எதிரே வேலை தேடுவோர் வரிசையில் உள்ளார். எனவே கடவுளை சந்திக்க விரும்புகிறவன் கோவிலுக்கு போகும் முன் சிறைச்சாலைக்கு போய் அந்த சிறைச்சாலைகளில் பார்க்கட்டும். கோவிலுக்கு போகும் முன் மருத்துவமனையில் போய் பார்க்கட்டும். திருமறையை வாசிக்கும் முன் தனது வாசலில் நிற்கும் பிச்சைக்காரர்களுக்கு உதவட்டும். அது மோசமாகுமோ? இவைகள் காக்காவின் சிந்தனையின் வெளிப்பாடுகளாகும். தொழிலாளர்களின் தலைவராக இவர் இருந்தபோது அன்றைய வேலைக்காக கூடி வரும் பல்வேறு தொழிலாளர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி போதகம் செய்வார். இயேசுவே என் சிலுவை அண்டை இருந்தும் என்ற இவருக்கு பிரியமான பாடலை பாடிய மாத்திரத்தில் தொழிலாளர் இவரை சுற்றி வருவர். சிலர் இவரது சொற்களாலும் மற்றவர்கள் இவரது கண்ணீரான ஜபத்தாலும் கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தப்பட்டனர். 1940ஆம் ஆண்டு ககாவா கைது செய்யப்பட்டார். நாட்டின் நலன்களை பாழாக்கும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். கிறிஸ்துவின் போதனைகளை போதிப்பதோடு மட்டுமல்லாமல் போதிப்பதையே சாதனைகளாக மாற்றிய மாமேதை இறந்தும் இன்று பேசுகிறவராயிருக்கிறார். அன்பரே, வார்த்தைகளை வாழ்வில் காட்டி பிறருக்கு பயன்படுகின்றோமா? உண்மையில் நிலையான வாழ்க்கை என்பதற்கு உட்பொருள் இழப்பதே, அதனை அடைவதற்கு வழி என்பதாகும். ககாவா சொன்ன வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, நான் வாழும் என் நாட்டிற்கு விடியலை கொண்டு வரும் சிறந்த குடிமகனாக என்னை மாற்றியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.